வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை தொடர்பான அறிவிப்பு. வெங்காய இறக்குமதி அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அஸ்வெசும திட்ட நடைமுறை பொதுமக்களுக்கான அறிவித்தல் அரசாங்க அதிபர் பிரதீபன். பெங்கல் புயலின் எதிரொலி உச்சம் தொட்ட மீன்களின் விலை. அனுர அரசின் அடுத்த கட்டம் சிறுவர் தொடர்பில் புதிய சட்டம். பாலின அடிப்படையிலான வன்முறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒன்றிணைவோம். மரக்கறிகளின் விலைகளும் நாளுக்கு நாள் உயர்வு. இலங்கையில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை கோழி இறைச்சி மற்றும் முட்டை ஆகியவற்றின் விலையில் மாற்றம் இருக்காது என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சி ஆகியவற்றை தட்டுப்பாடு இன்றி மக்களுக்கு வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். ஜனவரி மாதம் வரை கோழி இறைச்சியின் விலையை ஆயிரம் ரூபாவிற்கும் குறைவாகவே பேண முடியும். அதுவரை காலமும் விலைகளில் எந்தவித மாற்றமும் செய்யப்படாது என்றும் கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர மேலும் சுட்டிக்காட்டினார். இந்தியாவிலிருந்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்பட்டுள்ளது. தற்போது கட்டுப்பாட்டு விலையில் சதோச ஊடாக அரிசி வழங்கப்பட்டாலும் அங்கு வழங்கப்படும் அரிசி தொகை போதுமானதாக இல்லை. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயற்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டும். அரசாங்கம் ஏதேனும் சில காரணங்களுக்காக அரிசியை இறக்குமதி செய்யவில்லை என்பது புலப்படுவதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது நலன்புரி நன்மைகள் திட்டத்தின் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் மீண்டும் கோரப்பட்டுள்ளன. எனவே பின்வரும் நபர்கள் தமது விண்ணப்பங்களை தாம் தொடர்ச்சியாக வசிக்கும் நிரந்தர கிராம அலுவலகர் அலுவலகத்தில் அல்லது பிரதேச செயலகத்தில் டிசம்பர் ஒன்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சமர்ப்பிக்க முடியும். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் தொடர்பாக இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பித்தும் வீடுகளுக்கு அலுவலர்கள் வருகை தந்து அவர்களால் தரவுகள் சேகரிக்கப்படாத நபர்கள் மற்றும் தகவல் சேகரிக்கப்பட்டும் நலன்புரி நன்மைகள் சபையின் தரவு தளத்தில் தகவல்கள் பதிவேற்றப்படாத நபர்கள், மேலும் முதலாம் கட்டத்தில் அல்லது இரண்டாம் கட்டத்தில் ஆரம்ப விண்ணப்பம் கோரலின் போது நபர் ஒருவர் தாம் வசித்த கிராம அலுவலர் பிரிவு அல்லது பிரதேச செயலாளர் பிரிவில் இருந்து மாற்றலாகி தற்போது வேறு கிராம அலுவலர் அல்லது பிரதேச செயலாளர் பிரிவில் வசிக்கும் சந்தர்ப்பத்தில் அவர் தற்போது வசிக்கும் தனது புதிய கிராம அலுவலர் பிரிவு அல்லது பிரதேச செயலாளர் பிரிவில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் எண்ணீட்டு பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதமளவில் இடம்பெறும் என நலன்புரி நன்மைகள் சபையினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும திட்டத்தின் முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவுக்காக தெரிவு செய்யப்படாமை தொடர்பான மனக்குறைகளை அதற்கான விண்ணப்பத்தினை தங்களது கிராம அலுவலர் அலுவலகம் அல்லது பிரதேச செயலகத்தில் பெற்று டிசம்பர் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் கிராம அலுவலர் அலுவலகம் அல்லது பிரதேச செயலகத்தில் சமர்ப்பிப்பதன் மூலம் தங்களது மனக்குறைகளை தெரிவித்துக் கொள்ள முடியும். இத்திட்டம் தொடர்பான மேலதிக விளக்கங்களை தமது பிரதேச செயலக நலன்புரி நன்மைகள் சபை அலகினை தொடர்பு கொள்வதன் மூலம் மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் மாவட்ட செயலாளர் மானா பிரதீபன் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக மரக்கறி, பழங்கள் மற்றும் கடல் உணவுகள் விலையில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தற்போது காலநிலை சீராகி வரும் நிலையில் விலை குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பன்னிரண்டு வயதிற்கும் கீழ்ப்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களுக்காக பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதாரம் மற்றும் ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் அசங்க விஜயமுனி குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பன்னிரண்டு வயதிற்கும் குறைந்த சிறுவர் சிறுமியர் விளம்பர பிரசார நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்படுவதனை நாம் ஜனவரி மாதம் முதலாம் திகதியுடன் நிறுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாகவே இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்த காலம் தாழ்த்தி வந்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நடைமுறையை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி தொடக்கம் அறிமுகம் செய்வதாக பிரதி அமைச்சர் அசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான பதினாறு நாள் உலகளாவிய செயன்முனைவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியத்தின் தலைமையில் நேற்று பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இச்செயற்பாட்டில் முதலாவதாக பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒன்றிணைவோம் எனும் வாசகம் தங்கிய கைப்பட்டி குழுக்களில் பிரதி தவிசாளர் ஹேமாலி வீரசேகர உள்ளிட்ட பாராளுமன்ற பெண் உறுப்பினர்களின் ஒன்றிய அங்கத்தவர்களால் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவுக்கு அணிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் எதிர்க்கட்சியின் முதற்கோலாசான் கயந்த கருணாதிலக ஆகியோருக்கும் இந்த கைப்பட்டி அணிவிக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் ஹுஷானி ரோகணதீரவும் கலந்து கொண்டார். மேலும் வன்முறைக்கு உள்ளாகும் பெண்கள் தொடர்பான செய்திகள் சித்திரக்கதைகள் அல்ல என்றும் வாழ்க்கை தொடர்பான விடயங்கள் என்பதால் அவை தொடர்பான ஊடக அறிக்கையிடல்களில் கவனம் தேவை எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பெண்கள் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் பெரும்பாலும் அறியாதவர்களால் அல்ல என்றும் மிக நெருக்கமானவர்களால் எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். பாராளுமன்ற பெண் உறுப்பினர்களின் ஒன்றியத்தின் தலைவர் மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிடுகையில், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு எனும் இலக்கத்தின் ஊடாக முறைப்பாடு செய்ய முடியும் என தெரிவித்தார். அவ்வாறான வன்முறைகள் தொடர்பில் துரிதமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பெண்கள் மீதான கணனி ஊடாக மேற்கொள்ளும் குற்றங்கள் தொடர்பில் கடினமான நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் கடந்த சில வாரங்களாக நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் மரக்கறிகளின் விலைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பல்வேறு பகுதிகளிலும் மரக்கறி செய்கை நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நுவரேலியா மற்றும் மலையக பிரதேசங்களில் இருந்தும் மரக்கறிகள் உரிய முறையில் சந்தைகளுக்கு கொண்டு செல்லப்படுவதில்லை எனவும் தொடர் மழையால் காய்கறிகளை அறுவடை செய்ய முடியாமல் அறுவடையை மேற்கொள்ள முடியாத நிலை காரணமாகவே விலை அதிகரிப்பு போக்கு காணப்படுவதாக வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இனிவரும் காலங்களில் மீண்டும் அறுவடை தொடங்குவதால் மரக்கறிகளின் விலை ஓரளவுக்கு குறையும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். எமது நாடு கடந்த எழுபத்தைந்து வருடங்களில் பயணித்த திசையை மாற்றி ஆய்வுகள், சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கொழும்பு மருத்துவ பீடத்தில் நேற்று தேசிய விஞ்ஞான மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற டிஜிட்டல் நூலக மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். மேலும் அங்கு கருத்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய, ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக முதலீடு செய்வதை நாங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதுகிறோம். மேலும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தியில் முதலீடு செய்வது அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலுக்கு இன்றியமையாதது என்று நாங்கள் நம்புகிறோம். கடந்த எழுபத்தைந்து வருடங்களில் நாடு பயணித்த அதே திசையில் அல்லாமல் நாட்டை புதிய பாதையில் இட்டு செல்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இது ஆராய்ச்சி சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்டுள்ள பாரிய பிரச்சினை குறிப்பாக உயர் மட்டங்களில் முடிவெடுப்பதில் விஞ்ஞானபூர்வ அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்காமல் இருப்பதாகும். மேலும் இது மாற்றப்பட வேண்டிய ஒன்று. எனவே முடிவெடுக்கும் செயல்முறையும் ஆராய்ச்சி சமூகமும் மிகவும் நெருக்கமானதாக இணைந்து செயற்பட வேண்டும். முடிவெடுக்கும் செயல்முறை மட்டுமின்றி திறன் கொண்ட நாடாக நாம் முன்னேற புத்தாக்கம், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்ய வேண்டும். மேலும் நாட்டிற்கு பலமான ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறை தேவை. இதுவரையில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையில் முதலீடு மிக குறைந்த அளவிலேயே இருந்து வந்துள்ளது. படிப்படியாக அதனை மாற்றுவோம் என்று நம்புகிறோம். உற்பத்தி, புத்தாக்கம் போன்றே குறிப்பாக அளவு, தரம் மற்றும் தர நியமங்கள் ஆகியவற்றிலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் தலைவர் பேராசிரியர் சமன் செனவீர, பணிப்பாளர் நாயகம் கலாநிதி சேபாலிகா சுதசிங்க, தேசிய விஞ்ஞான நூலக வள நிலையத்தின் தலைவர் மஞ்சுள கருணாரத்ன உட்பட ஆய்வாளர்கள், நூலகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை தொடர்பான அறிவிப்பு. வெங்காய இறக்குமதி அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அஸ்வெசும திட்ட நடைமுறை பொதுமக்களுக்கான அறிவித்தல் அரசாங்க அதிபர் பிரதீபன். பெங்கல் புயலின் எதிரொலி உச்சம் தொட்ட மீன்களின் விலை. அனுர அரசின் அடுத்த கட்டம் சிறுவர் தொடர்பில் புதிய சட்டம். பாலின அடிப்படையிலான வன்முறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒன்றிணைவோம். மரக்கறிகளின் விலைகளும் நாளுக்கு நாள் உயர்வு. இலங்கையில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.